வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
வாக்குப்பதிவு விவரங்கள் தொடர்பான ஃபார்ம் செவன்டீன் சியை இணையதளத்துல வெளிப்படையா பதிவேற்றுவது தவறான செயல்களுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம் கவலை தெரிவிச்சிருக்காங்க. நம்முடைய நாட்டுல இப்போ மக்களவை தேர்தல் நடந்துட்டு வருது. இன்னும் ரெண்டு கட்ட தேர்தல் மட்டுமே பாக்கி இருக்கு. இப்படி இருக்க ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் மற்றும் காமன் காஸ் ஆகிய அமைப்புகள் வாக்குச்சாவடிகள்ல பதிவான வாக்கு எண்ணிக்கை தொடர்பான ஃபார்ம் செவன்டீன் சி உடைய ஸ்கேன் செய்யப்பட்ட நகலை பதிவேற்றுறது தொடர்பா உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் ஒன்று செஞ்சிருந்தாங்க. இந்த மனுவுல வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறமா மொத்த வாக்கு எண்ணிக்கையை தேர்தல் ஆணையம் இணையதளத்துல உடனடியாக வெளியிடணும் அப்படின்னு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. வாக்குப்பதிவு நடந்த நாளன்னைக்கு வெளியிட்ட எண்ணிக்கை விவரங்களும் இறுதியா வெளியிட்ட விவரங்களுக்கும் இடையில அஞ்சு அல்லது ஆறு சதவீதம் அளவுக்கு வேறுபாடு உள்ளதாகவும் இது பொதுமக்கள் கிட்ட நிறைய சந்தேகங்களை எழுப்பியிருக்கு அப்படின்னு அந்த மனுவுல சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. தேர்தல் நேர்மையா நடக்குதா அப்படின்ற ஒரு அச்சத்தையும் இது ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வாக்குப்பதிவு விவரங்களை உடனடியாகவும் துல்லியமாகவும் வெளியிட இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலோட கூடிய உத்தரவை பிறப்பிக்கணும் அப்படின்னு பொதுநல மனுவுல கூறப்பட்டிருந்தது. இந்த வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வுல கடந்த பதினேழாம் தேதிக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ மனுதாரர் தரப்பு வழக்கறிஞரான பிரசாந்த் பூஷன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தேர்தல் அதிகாரி கிட்ட இருந்த படிவம், தேர்தல் அதிகாரி கிட்ட இருந்த ஃபார்ம் செவன்டீன் சில இருந்து புள்ளி விவரங்களை பெற்று வெளியிடுறது தான் இந்திய தேர்தல் ஆணையத்தோட வேலை. ஆனா அதை அவங்க செய்யல அப்படின்றதே எங்களுடைய குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ குறுக்கிட்ட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரே இரவுல விவரங்களை வாங்கி வெளியிடுறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு என்ன பிரச்சனை இருக்குது? மாலை ஆறு அல்லது ஏழு மணிக்குள்ள வாக்குப்பதிவு முடிஞ்சிடுது. இதையடுத்து அதிகாரிகள் கிட்ட இருந்து தரவுகளை வாங்கி தேர்தல் ஆணையம் பதிவேற்றம் செய்யலாமே, உங்களுக்கு போதுமான கால அவகாசம் உள்ளதே அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு தேர்தல் ஆணையம் சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞரான மணிந்தர் சிங் சர்மா ஒரு பதில் சொல்லியிருக்காரு. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு செட் டேட்டா இருக்குது. குறிப்பா தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி முதல் வாக்காளர் பட்டியல் சரியான ஒன்றா தான் இருந்தது. ஆனா புதிய வாக்காளர்கள் மற்றும் அவங்களுடைய எண்ணிக்கையில பெரும் தாக்கம் தான் இப்ப பிரச்சனையா இருக்கு. இருந்தாலும் எங்களால தரவுகள் எல்லாமே துல்லியமா பதிவேற்றம் செய்யப்படுது. குறிப்பா தகவல்களை ஒழுங்கு செய்ய ஒரு ஆப் இருக்கு. அது தொடர்ந்து விவரங்களை புதுப்பிச்சுட்டே இருக்கு. அதனாலதான் இந்த முரண்பாடு ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் அது சரி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் குறுக்கிட்டாரு. இதுல ஏற்கனவே நான்கு கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்னாரு. அதுக்கு பதில் கொடுத்தாரு மனுதாரர் தரப்பு வழக்கறிஞரான பிரசாந்த் பூஷன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுதான் இப்போ மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏன்னா திடீர்னு ஆறு சதவீத வாக்குகள் உயர்றதால இவிஎம் மாற்றப்படுறதா வாக்களித்த குடிமக்கள் எல்லோருமே சந்தேகம் அடைகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து தலைமை நீதிபதி குறுக்கிட்டு தேர்தல் ஆணைய வழக்கறிஞரை பார்த்து பேசும்போது, இந்த விவகாரத்துல செவன்டீன் சி அடிப்படையில வாக்கு சதவீதத்தை வெளியிடுறீங்களா? அறுபத்தாறு சதவீத வாக்குப்பதிவு அப்படின்னு நீங்க சொன்னது செவன்டீன் சி தரவுகளின் அடிப்படையில் தானே, அதுல ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டாரு.
அதுக்கு பதில் சொன்ன தேர்தல் ஆணைய வழக்கறிஞர், அதில் எங்களுக்கு எந்தவித சிரமங்களும் இல்லை, இருந்தாலும் அதுல கொஞ்சம் நேரம் எடுக்கும், அதை தவிர வேற எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இருந்தாலும் இப்ப வைக்கப்படுறது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. தேவைப்பட்டா இரவு முழுக்க உட்கார்ந்து நாங்க வேலை செய்ய தயாரா இருக்கோம், இருந்தாலும் இந்த விவகாரத்துல நாங்க பதில் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கடுத்து சந்திரசூட் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. இந்த விவகாரத்துல தொடரப்பட்ட பிரதான வழக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல இருந்து நிலுவையில இருக்கு. மேலும் இடைக்கால மனுவுல விசாரணை நடத்தி உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் தேர்தல் ஆணையம் ஒரு தெளிவான விவரங்களை தாக்கல் செய்யல அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த வழக்குல இந்திய தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்துல தாக்கல் செய்த பதில் மனு ஒன்று இருக்கு. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபார்ம் செவன்டீன் சியை அதோட இணையத்துல பதிவேற்றுவது தவறான செயல்களுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வச்சு போலியான அவநம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில படங்களை மார்பிங் செஞ்சு வெளியிட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார்ம் செவன்டீன் சியை முழுசா வெளியிடுறது ஒட்டுமொத்த தேர்தலையும் சீர்குலைக்கும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்துல தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போதைக்கு அந்த original form seventeen C strong ரூம்ல மட்டுமே இருக்கு. அதோடைய நகலை வாக்குச்சாவடி முகவர்கள் கிட்ட கையெழுத்திட்டா மட்டுமே கிடைக்கும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. இதை கண்மூடித்தனமா வெளியிடுவது மற்றும் இணையதளத்துல பகிரங்கமா வெளியிடுறது ஆகிய செயல்கள் அந்த டேட்டா படங்களை மார்பிங் செஞ்சு மாற்றுறதுக்கான வாய்ப்பு அதிகரிக்கும் அப்படின்னும், இதன் மூலமா வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் உட்பட ஒட்டுமொத்த தேர்தல் நடைமுறையிலையும் அசௌகரியத்தையும் அவநம்பிக்கையும் உருவாக்கலாம் அப்படின்னும் தேர்தல் ஆணையம் அச்சம் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த வழக்கோடைய விசாரணை நடந்தது. இந்த விசாரணை எப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப மக்களவை தேர்தலில் வாக்குப்பதிவு நடந்துட்டு வருது. இந்த நிலைமையில வாக்குப்பதிவு விவரங்கள்ல தலையிட விரும்பல, அதனால மனுதாரருடைய மனுவை இப்ப விசாரிக்க இயலாது அப்படின்னு சொல்லி ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. இந்த ஃபார்ம் செவன்டீன் சி எப்படி செயல்படுது அப்படின்னு நம்ம பார்ப்போம். வாக்காளர்கள் வாக்களிக்க வர வாக்குச்சாவடிக்குள்ள பல கட்சியை சேர்ந்த தேர்தல் முகவர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. அவங்க வர்ற ஒவ்வொரு ஆட்களையும் விசாரிச்சு அந்த நபருடைய வாக்கு, அடையாள அட்டை எண் இதையெல்லாம் குறிச்சு படிவத்துல டிக்கெட் அடிச்சுக்கிட்டே வருவாங்க. இப்படி குறிக்கப்படுற எண்ணிக்கையை கட்சியா கூட்டி சரி பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் ஏதோ ஒரு விடுபடல் அல்லது முரண்பாடு இருக்கா சோதிப்பாங்க. கடைசியா செவன்டீன் சி ஃபார்ம்ல இந்த வாக்குச்சாவடியில மொத்தமா நாற்பத்தெட்டாயிரம் வாக்குகள் இருக்கு, அதுல நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறு வாக்குகள் வரைக்கும் பதிவாயிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டு அதுக்கு எல்லா கட்சி முகவர்கள்கிட்டையும் ஒப்புதல் வாங்கி பெட்டிக்குள்ள வச்சு சீல் வச்சு அனுப்பிடுவாங்க. ஃபார்ம் செவன்டீன் சில தான் ஒவ்வொரு பூத்துல பதிவான மொத்த வாக்குகள் விவரம், வாக்கு இயந்திரத்தோட வரிசை எண்கள், கட்சி முகவர்களுடைய கையெழுத்துன்னு எல்லா விவரங்களும் இருக்கும். அதுல இருக்கிற எண்ணிக்கையை தான் இப்ப வெளியிட சொல்லி தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்துறாங்க. இப்ப இந்த ஃபார்ம் செவன்டீன் சி அப்படின்றது தேர்தல் வாக்குச்சாவடியில வழங்கப்படும். அதுல அந்த வாக்குச்சாவடியில வைக்கப்பட்டிருக்கிற வாக்கு எந்திரத்துடைய எண் என்ன அப்படின்னு பதிவு செய்யணும். மேலும் மொத்த வாக்குகள் எவ்வளவு இருக்கு, ஆண் வாக்காளர்கள் எவ்வளவு, பெண் வாக்காளர்கள் எவ்வளவு, இந்த தரவுகள் எல்லாமே அதுல முழுமையா பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதே மாதிரி எத்தனை வாக்குகள் போடப்பட்டிருக்கு, பதிவாகாத வாக்குகள் எவ்வளவு, இதே மாதிரி பல தரவுகளை அந்த ஃபார்ம் செவன்டீன் சில இருந்து பெற முடியும்.
இதையெல்லாம் வச்சு தான் வாக்குகள் எண்ணும் போது சரி பார்ப்பாங்க. அதுல ஏதாவது குளறுபடிகள் இருந்தா சுட்டி காட்டலாம். ஆனா அதுக்கு உடனடியா தீர்வு கிடைக்காது. நாம அதுல குளறுபடிகளை வச்சு அதை சுட்டி காட்டி வழக்குகள் போடலாம். இந்த ஃபார்ம் செவன்டீன் சி ஏன் முக்கியம் அப்படின்னா, இந்த படிவத்தை வச்சு தான் ஓட்டு எண்ணும் போது ஒவ்வொரு பெட்டியையும் ஒவ்வொரு கட்சியோடைய வாக்குச்சாவடி முகவர்கள் சரி பார்ப்பாங்க. வாக்கு என்ற அன்னைக்கு பூத்து வாரியா வாக்குப்பதிவு இயந்திரத்தை திறக்கும் போது இந்த ஃபார்ம் செவன்டீன் சில குறிப்பிடப்பட்ட விவரங்களை வேட்பாளர்களுடைய முகவர்கள் சரி பார்த்தாதான் ஏதாவது தவறு நடந்திருக்கா அப்படின்றதை கண்டுபிடிக்க முடியும். இதுல குறிப்பா பூத் நம்பர், மொத்த வாக்குகளுடைய எண்ணிக்கை, வாக்குப்பதிவு இயந்திரத்துடைய வரிசை என்ன சரி பார்க்கணும். அதுல ஏதாவது வித்தியாசம் இருந்தா, குறிப்பா பதிவான மொத்த வாக்குகள் எண்ணிக்கையில வித்தியாசம் தெரிஞ்சா நிச்சயமா அந்த பூத்துடைய வாக்கு எண்ணிக்கையை நிறுத்தலாம். சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சதுக்கு பிறகே வாக்கு எண்ண அனுமதிப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த ஃபார்ம் செவன்டீன் சி ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஃபார்ம் செவன்டீன் சியை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? தேர்தல் ஆணையம் எந்த மாதிரியான முடிவு எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.